ஒரு மனிதன் உயிரோடு பிழைப்பதற்கு ஆகாரமும் தண்ணீரும் ரொம்ப முக்கியம். அதை விட ரொம்ப முக்கியம் காற்று, சுவாச காற்று. ஆமென். காற்று இல்லை என்றால், இங்கே இருக்கிற ஆக்சிஜன் இன்னைக்கு இல்லைன்னா நீங்கள் எல்லோரும் உயிரோடு இருக்க முடியாது. ஆமென். ஒரு சாப்பாடு இல்லாமல் ஒரு மனிதன் நாற்பதுலேருந்து எண்பது நாட்கள் உயிர் வாழலாம். தண்ணீர் இல்லாமல் ஒரு மனிதன் ஏழுலேருந்து பதினாலு நாட்கள் உயிர் வாழலாம். ஆனால் காற்று இல்லைன்னா ரொம்ப நேரம் இருக்கவே முடியாது. ரொம்ப ஷார்ட் டைமில் நீங்கள் இறந்துருவீங்க. ஸோ இந்த வேத புத்தகம் தேவனுடைய சுவாச காற்று. இதை சுவசிக்கிறவர்களாய் நம்ம இருக்க வேண்டும். ஆமேன். ஆகாரம் இல்லைன்னா நீங்கள் போஷாக்கற்றவர்களாய் போய்விடுவீர்கள். மால்நுரிஷ்ட் கிறிஸ்டியன்ஸ் ஆவீங்க. தண்ணி இல்லைன்னா நீங்கள் டீஹைட்ரேட்டட் கிறிஸ்டியன் ஆவீங்க. சுத்தம் இல்லாமல் போய்விடும். காற்று இல்லைன்னா சீக்கிரம் மரணமே ஏற்படும். ஆகையால் இந்த வேத புத்தகம் ஒரு சுவாச காற்று என்று பைபிள் சொல்லுகிறது. ரெண்டு திமோத்தியோ மூன்றாம் அதிகாரத்தினுடைய பதினாறாவது வசனம், two Timothy three and sixteen, all scripture is given by inspiration of God and is profitable for doctrine, for reproof, for correction, for instruction in righteousness. தேவ வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டு இருக்கிறது. இன்ஸ்பிரேஷன் ஆஃப் காட் என்று ஒரு கிரீக் வார்த்தை. அந்த ஒரு கிரேக்க வார்த்தை இன்ஸ்பிரேஷன், கர்த்தருடைய ஆவியானவரால் அருளப்பட்டு இருக்கிறது அப்படின்றது வந்து தியோ நியூஸ்டாஸ் என்ற கிரேக்க வார்த்தை. தியோ என்றால் கடவுள், நியூஸ்டாஸ் என்றால் பிரீத்ட். கர்த்தர் சுவசித்த சுவாச காற்றினால் எழுதப்பட்டது தான் நம்முடைய வேத புத்தகம். ஸோ இந்த வேத புத்தகத்தினுடைய ஒவ்வொரு வார்த்தையின் பின்னணித்திலும் கர்த்தருடைய சுவாசம் இருக்கிறது. த பிரெத் ஆஃப் காட் இருக்கிறது. அது என்ஐவி என்ற நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் டிரான்ஸ்லேஷன் அந்த வசனத்தை சொல்லும்போது இப்படி சொல்லி எழுதியிருக்கிறது, All scripture is God breathed அப்படின்னு எழுதுறார். All scripture is God breathed. எல்லா வசனங்களும் தேவன், ஆல் ஸ்கிரிப்சர் ஸ்கிரீனில் பார்க்கலாம், காட் பிரீத்ட் அப்படின்றார். கர்த்தர் சுவாசித்த சுவாசம்தான் உங்க கையில் இருக்கிற பைபிள். இது ஒரு பிரிண்டிங் பிரஸ்ல பிரிண்ட் பண்ணப்பட்டாலும் அது எழுதப்பட்ட வார்த்தைகள் எழுதுகிறவர் எழுதிய போது கர்த்தருடைய சுவாச காற்றினால் எழுதப்பட்டது. நல்ல ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். நாலு புள்ளிகளை சீக்கிரம் தரேன். நம்பர் ஒன், கர்த்தருடைய சுவாசம் உங்களுக்கு புரிதலை கொண்டு வரும். ஆமேன். The breath of God brings understanding. ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஆண்டவர் கேட்கிறார் எசேக்கியேலை பார்த்து, ஒன்று, இந்த எலும்புகள் பிழைக்குமா அப்படின்னு கேட்டார். எசேக்கியேல் சொன்னாரு, எனக்கு தெரியாது, உமக்கு தான் தெரியும். ஒரு ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு. நீங்க இந்த பைபிளை வந்து நீங்க ஜட்ஜ் பண்ணவே முடியாது. ஆமேன். ஒன்று இது உங்களுக்கு புரியும், இல்லைன்னா உங்களுக்கு புரியாது. ஆண்டவர் கேட்கிறார், இந்த எலும்புகள் பிழைக்குமா? அவர் சொல்றார், எனக்கு தெரியாது, உமக்கு தெரியும். நான் திருப்ப உண்மையை சொல்லிடுறேன், இதுல இருக்கிற நிறைய விஷயம் உங்களுக்கு புரியாது.
எல்லாம் அறிவாளிங்க. புரியலனாலும் நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்றவங்க இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். You are never going to understand, but you believe by faith. Amen. Ezekiel, logically இது எலும்புக்கூடு கூட இல்லை, பிரிஞ்சு கிடக்கிற எலும்புகள் இது ஒன்றாய் சேனையாய் மாறுமா, பிழைக்குமா அப்படின்னு கேட்டாரு. அவன் சொன்னான், எனக்கு சுத்தமா தெரியவே தெரியாது, ஆனா எனக்கு ஒன்று தெரியும், உமக்கு தெரியும். திரும்ப சொல்றேன், இது உங்களுக்கு இதை படிச்சீங்கன்னா இது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வரும். சில விஷயங்கள் உங்களுக்கு அறிவுக்கு கடைசி வரைக்கும் புரிய போறது இல்லை, ஆனா விசுவாசிக்கிறேன்னு சொல்றவங்க ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மனுஷனால தண்ணி மேல நடக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாது. ஆமேன். ஆனா எத்தனை பேர் அதை நம்புறீங்க? நடந்துச்சா? நடந்துச்சு. அவர் மட்டுமா நடந்தாரு? அவர் இன்னொருத்தரையும் நடக்க வச்சார். ஏங்க, உங்களாலே நடக்க முடியாது, இன்னொருத்தரை நடக்க வைக்க முடியுமா? எனக்கு தெரியாது, ஆனா உமக்கு தெரியும். நான் அதை விசுவாசிக்கிறேன். ஸோ இதை படிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு கர்த்தர் அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வரார். யோபு என்ன சொன்னாரு? முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள், Job thirty two eight and nine இப்படி சொல்றார். But there is a spirit in man and the inspiration of the Almighty giveth them understanding. ஆனாலும் மனுஷர்கள் ஒரு ஆவி உண்டு, சர்வ வல்லவருடைய சுவாசமே அவர்களை உணர்வுள்ளவர்களாக்கும். இன்னைக்கு என் வார்த்தையை கேட்கிறவங்க எல்லாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பைபிளை படிக்கும்போது இந்த இன்ஸ்பிரேஷன் ஆஃப் the almighty உங்களுக்கு வரும்போது இது உங்கள் அறிவை தூண்டும். நான் விசுவாசிக்கிறேங்க, இதை படிக்கிற யாரும் லேசா இருக்க மாட்டீங்க. ஆமீன் சொன்னவங்க இருக்க மாட்டீங்க, சொல்லாதவங்க இருப்பீங்க. அதனால இன்னொரு வாட்டி சொல்றேன், இந்த பைபிளை நிஜமா படிக்கிறவங்க யாரும் இருந்த நிலையில் இருக்க மாட்டார்கள். அவன் மாறலைன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? அவங்க பைபிளை படிக்கலைன்னு அர்த்தம். அஞ்சு வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆச்சு ரட்சிக்கப்பட்டு இன்னும் சுபாவங்கள் மாறவே இல்லைன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அவங்க பைபிளை படிக்க இல்லை. இதை படிச்சா அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஆமென். இப்போ ஒன்பதாவது வசனம், ஒன்பதாவது வசனம், Great men are not always wise, neither do the aged understand judgment. வயசானதுனால அவங்க முதிர்ந்தவங்க அறிவாற்றல் உள்ளவங்கன்னு அர்த்தமே அல்ல. ஆனா இதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு அறிவு வரும்ன்றார். ஆமா, நீங்க கேட்க மாட்டீங்கன்னா இன்னொரு இதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு அறிவு கண்டிப்பா வரும். ஆமென். ஸோ ஆண்டவருடைய வார்த்தை படிக்கும். பேதுரு என்ன சொன்னாரு? ஒன்னு பேதுரு மூணு ஏழு. சும்மா ஒரு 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 சும்மா ஒரு பாயிண்ட் எடுத்து நான் போயிடுறேன். Number one, word of God brings understanding. திரும்ப சொல்றேன், இதை படிச்சீங்கன்னா நீங்க நல்ல புரிதலையும் அறிவையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். எதுவுமே சொல்ல முடியும். இந்த சர்ச்சுக்கு வர வர என்னுடைய அறிவில், என்னுடைய ஆழமான சிந்தனைகளில், என் ஞானத்தில் நான் வளர்றேன்னு சொல்றவங்க பரவாயில்ல, ஒரு பத்து பேர் இருக்கீங்க, அது வரைக்கும் நான் தப்பிச்சேன். ரெண்டு இப்படி சொன்னாரு, லிவ் ஒன்னு பேதுரு மூணு ஏழு, likewise you husbands dwell with them according to knowledge. Amen. Live with your wives with understanding அப்படின்னு என்கேஜேவி சொல்லுதுன்னு நினைக்கிறேன். You will never, இப்போ எப்படி சொல்லலாம், அஹ் சகோதரிகள்லாம் வராமன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அவரை புரிஞ்சிக்க ஒரே வழி பைபிளை படிக்கணும்.
ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், பாஸ்டர் என் மனைவி இன்னும் வரையும் எனக்கு புரியவே மாட்டேங்கிறது. நான் சொன்னேன், இதை படி புரியும். ஆமென். ஸோ பைபிள் சொல்கிறது, if you want understand your husband or husband understand your wife, learn the Bible. என்ன ஒரு அமைதி நிலவிச்சு பாருங்க. அவரை புரிஞ்சிக்கலன்னு சொல்கிற நீ புரிஞ்சிக்கிறதுக்கு கடவுள் தந்தது Bible. Number two, one understanding. Two, இந்த சுவாசம், இந்த பிரெத் என்னைக்கு உங்ககிட்ட வருதோ இந்த வார்த்தை, அது உங்களை எல்லாவற்றையும் ஆர்டர்ல கொண்டு வந்துடும். The breath of God brings order in your life. Amen. Hallelujah. எல்லா வசனமும் தேவ சுவாச காற்று. வசனம் எனக்கு ஆர்டர், அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வரும். ரெண்டு, வசனம் எனக்கு ஆர்டரை கொண்டு வரும். முப்பத்தி ஏழாம் அதிகாரம் எசேக்கியேலின் ஏழாம் வசனம், So I prophesied as I was commanded, and as I prophesied there was a noise, and behold, and a shaking, and the bones came together, bone to his bone. சிதறி கடந்த எலும்புகள் எலும்பு கூடுகளாக ஒன்றாய் சேரத் தொடங்கியது. ஆமென். ஹalleluya. எப்பெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை உங்ககிட்ட வருதோ அல்லது நீங்க படிக்கிறீங்களோ அப்பொழுதெல்லாம் உங்க குழப்பங்கள் நீங்கி கர்த்தர் ஆர்டர் கொண்டு வருவார். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? எத்தனை பேர் அனுபவிக்கிறீங்க? சங்கீதம் முப்பத்தி மூன்று ஆறு, Psalm thirty three and six இப்படி சொல்றார், By the word of the Lord were the heavens made, and all the host of them by the breath of his mouth. தமிழ்ல கூட படிங்க, கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. உண்டாக்கப்பட்டதை பத்தி உங்களுக்கு தெரியும். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டு மூன்று, Genesis one two and three படிச்சா நீங்க புரிஞ்சுப்பீங்க நான் என்ன சொல்றேன். And the earth was without form and void. எல்லாமே ஒழுங்கில் ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். உடனே ஆண்டவர் சொன்னாரு, வெளிச்சம் உண்டாவதாக. எத்தனை பேர் தெரியும்? வாழ்க்கை என்னைக்கு குழப்பங்கள் நீங்கி ஆர்டர் உள்ள ஒரு வாழ்க்கையாக சிதறி கிடக்கிற வாழ்க்கை ஒன்றாக மாறணும்னா ஒரே ஒரு இடம்தான், கர்த்தருடைய சுவாச காற்று. அவருடைய சுவாச காற்று வேதம் இல்ல, உங்க கையில் இருக்கிற வேத புத்தகம். பைபிளுக்காக கரங்களை உயர்த்தி நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். ஏன் ஏன் இந்த ரெண்டு வசனத்தை படிச்சதுன்னு சொல்றேன். ஏன் கர்த்தர் பேசும்போது அங்கே ஒழுங்கு வருகிறது? ஏனென்றால் நம்ம படிச்சோம், எங்க அவருடைய சுவாச காற்றுக்கோ அங்க எலும்புகள் செதர்னா ஒன்று சேரும். எங்க சுவாச காற்றுக்கோ அங்க இருளும் வெறுமையும் கர்த்தர் ஒழுங்குள்ளதாய் மாற்றுவார். ஒழுங்கு வரணும்னா Bible. Amen. When the breath of God comes, it brings order to confusion. Amen. வாழ்க்கை நேர் நிலையா கர்த்தர் மாத்திடுவார். நம்பர் த்ரீ நம்பர் த்ரீ எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஆறு கொடுங்க. கர்த்தருடைய சுவாசம் நமக்கு பலனை கொண்டு வருகிறது. எத்தனை பேர் இதை படிக்கும்போது பலன் வருகிறது? தேர்ட்டி செவன் அண்ட் சிக்ஸ் இப்படி சொல்றார். And I will lay sinews upon you. நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். ஆமென். I will put sinews upon you. Sinew என்பது டெண்டன். எப்படி சொல்றான்? தசை நாரா, தசை நார். உங்க எலும்புகளையும் உங்களையும் இணைத்து பிடிக்கக்கூடிய தசை நார்கள், டெண்டன்ஸ் இருக்கு பாருங்க. என்பது போல இந்த பைபிளை நீங்க படிக்கும்போது இது உங்களுக்கு புரிந்து புரிதலையும் அண்டர்ஸ்டாண்டிங்கையும் உங்களுக்கு ஒழுங்கையும் ஆர்டரையும் கொண்டு வருவது மட்டுமல்ல, இது உங்களை கர்த்தருடைய வல்லமையோடு இணைத்து உங்களை பலனுள்ளவர்களாய் மாற்றுகிறது. நான் திரும்ப சொல்ல, பைபிளை படிச்சீங்கன்னா, ஆமென், படிச்சீங்கன்னா அது உங்களை கர்த்தருடைய வல்லமையோடு கனெக்ட் பண்ணி எழும்ப முடியாத உங்களை எழும்புகிற பலனுள்ளவர்களாய் மாற்றுவார். The breath of God brings strength to you. The breath of God brings strength to you. Amen சொல்ல மாட்டீங்களா? நம்ம நிறைய என்ன பண்ணோம், பாட்டெல்லாம் பாடி உடுக்கடிச்சு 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 போனா பலன் வரும்னு நினைக்கிறோம். உடுக்க முடியும் போது பலன் போயிரும். ஆனா இதை படிச்சீங்கன்னா இது உங்களுக்கு டெண்டன் தந்து நரம்புகள் தோலினால் மூடி நிற்க முடியாத எலும்புகளை நிற்க வைக்கிற பலனை பரிசுத்தாவியின் வல்லமையோடு உங்களுக்கு தருகிறார். புரிஞ்ச ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். So God's breath brings order and structure and He brings the power of God to you. Bible எப்படி சொல்லிச்சு உங்களுக்கு தெரியும், வசனம் எடுக்க வேணாம். பிதாவாகிய தேவன் என்ன தேடுகிறாராம்? ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிற ஆராதகர்களை கர்த்தர் தேடுகிறாராம். என்ன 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 எதோடு ஆராதிக்கிறவர்களாம்? ஆவியோடும் உண்மையோடும். உண்மை என்று சொல்லும் போது அது பைபிள். ஆமென், வார்த்தையோடும். ஸோ யாரெல்லாம் பரிசுத்த ஆவியையும் இருக்கீங்களாங்க, பரிசுத்த ஆவியையும் பைபிளையும் இணைச்சு பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் உண்மையான ஆராதகர்கள். ஸோ நீங்க வாழ்க்கையில பலன் பெறணும்னா, நீங்க ஸ்ட்ரெங்தன் ஆகணும்னா, நிக்க முடியாத நீங்க நிக்கணும்னா, ஆமென், சிதறி கிடக்கிற குடும்பம், சிதறி கிடக்கிற வாழ்க்கை, ஆர்டர், அண்டர்ஸ்டாண்டிங், ஸ்ட்ரெங்த் உள்ளதாக, வல்லமை உள்ளதாக நீங்க மாறணும்னா உங்களுக்கும் எனக்கும் தேவை கர்த்தருடைய பலன், வல்லமை. ஸோ நீங்க அதை எங்க பெற்றுக்கொள்கிறீர்கள்? இந்த வார்த்தையையும் பரிசுத்தாவியையும் இணைத்து படிக்க கற்றுக்கொண்டு வார்த்தையோடும் பரிசுத்தாவியோடும் ஆராதிக்கிறவர்கள் பலனுள்ளவர்களாய் இருப்பார்கள். ஒரு அல்லைய சொல்ல மாட்டீங்களா?